Praise the Lord. சர்வ வல்லமையுள்ள ஆண்டவருக்கு மகத்துவம் உண்டாகட்டும். நம்முடைய ஆண்டவர் அண்டசராசரங்களை படைத்தவர், வானத்தை பூமியை சிருஷ்டித்தவர், சர்வ வல்லமையுள்ளவர் என்று பார்க்கிறோம். அப்படி இருந்தும் தாழ்மையுள்ள அவருடைய ஜனத்தை அவர் நோக்கி பார்க்கிற கர்த்தராய் இருக்கிறார். எவ்வளவு கரிசனையுள்ள தேவன், எவ்வளவு இரக்கமுள்ள தேவன், எவ்வளவு நல்லவர் என்கிறத நாம் ருசித்து அறிந்து கொள்ள வேண்டும். கர்த்தர் அதற்காக நம்மை வழிநடத்துவாராக. லூக்கா எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் ஐம்பத்தி ஆறாவது வசனம் படிக்கும்போது, மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார். அதன் பின்பு அவர்கள் வேறொரு கிராமத்துக்கு போனார்கள். மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கிறதற்கே வந்தார். இந்த அருமையான காலை வேளையிலும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், என்னை ரட்சிப்பதற்காக, என்னை வாழ வைப்பதற்காக, என்னை உயர்த்துவதற்காக, என்னை மேன்மைப்படுத்துவதற்காக இயேசு இந்த உலகத்தில் வந்தார். என்னை அழிப்பதற்காக அல்ல. சாத்தான் சிலரிடத்துல ஏதோ ஆண்டவர் ஜனங்களை அழித்து கொண்டிருக்கிறதாக சொல்லி அவர்களை பின்வாங்கி போக பண்ணுகிறான். நாம் ஒருபோதும் அப்படி இருக்கக்கூடாது. ஆம், ஆண்டவருடைய பிள்ளைகளாகி நம்முடைய வாழ்க்கையில பாருங்க, நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனுஷகுமாரன் மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல, ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்று சொல்லப்பட்ட வார்த்தையை நாம் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரிடத்திலிருந்து அந்த ஆத்தும ரட்சிப்பை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாக நாம் இருக்க வேண்டும். லூக்கா நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே படிக்கிறோம். எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும். எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும். எருசலேமே, நீ ரட்சிக்கப்படும்படிக்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு என்று சொல்லுகிறத பார்க்கிறோம். ஆ, நாம் ரட்சிக்கப்பட வேண்டுமே ஆனால் நம்முடைய இருதயத்தை கழுவ வேண்டும். நம்முடைய இருதயத்திலே பொல்லாப்பு இருக்கக்கூடாது, துர் சிந்தனைகள் இருக்கக்கூடாது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் காணப்படக்கூடாது. தாவீது அதை அறிந்து ஜெபிக்கிறான். ஆண்டவரே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று அவன் கேட்கிறத பார்க்கிறான். இந்த காலை வேளையில நாமும் கூட தாவீதோடு சேர்ந்து ஜெபிப்போம். ஆண்டவரே, எனக்கு சுத்த இருதயத்தை தார், சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும் என்று கர்த்தரை நோக்கி ஜெபிப்போமாக. உன் இரு நீ ரட்சிக்கப்படுவதற்கு உன் இருதயத்தை பொல்லாப்பற கழுவு. அக் எந்த மட்டும் அக்கிரம நினைவுகள் உன் உள்ளத்திலே தங்கும். சாத்தான் என்ன பண்ணுகிறான்? அக்கிரம எண்ணங்களை நம்முடைய உள்ளத்திலே தங்க வைக்கிறான். ஆண்டவரே, இந்த எண்ணங்களை எடுத்து போடும், என் இருதயம் எப்போதும் உமக்கென்று பரிசுத்தமாய் இருக்கட்டும், உம்மை துதிக்கிற துதியும் ஸ்தோத்திரமும் எப்போதும் என் உள்ளத்திலே காணப்படட்டும் என்று ஆண்டவரிடத்துல நாம் கேட்போமாக.
ஆம், ரட்சிக்கப்படுவதற்காக மார்க் பதினாறாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தில் இயேசு சொல்லுகிறார், விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. விசுவாசம் உள்ளவனாகி ஞான ஸ்நானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசியாதவனோ ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுவான். இந்த அருமையான ஆ, காலை நேரத்துல ஆண்டவர் பேருள்ள விசுவாசம் நம்மளை அதிகமாய் வர்த்திக்கும்படி தேவனை நோக்கி ஜெபிப்போம். கர்த்தர் நீதியுள்ளவர், பெரிய காரியங்களை அவர் நம்முடைய வாழ்க்கையிலே செய்கிற தேவன். மனுஷகுமாரன் மனு மனுஷருடைய ஜீவனை அழிக்கிறதற்காக அல்ல, ரட்சிக்கிறதற்காகவே வந்தார். ஆகவே அந்த சத்தியத்தை ஏற்று அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு மனம் திரும்பி ஞானஸ்நானம் எடுத்து பரிசுத்தாவியின் அபிஷேகம் பெற்று தேவனுக்காக வாழுவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போம். உன்னதமான தேவனே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களை மீட்கும்படியாக, எங்களை ரட்சிக்கும்படியாக அந்த உன்னதத்தின் மகிமையை விட்டு ஆண்டவரே இந்த பூவுலகத்தில் வந்தீர். ஆண்டவரே, தேவ தூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டு இந்த உலகத்திலே வெளிப்பட்டீர், மனுஷராக வெளிப்பட்டீர் ஆண்டவரே. ஆம், உம்முடைய இரத்தத்தின் மூலமாக எங்களுக்கு பெரிய மீட்பை சம்பாதித்து கொடுத்தீர். ஆம் ஆண்டவரே, எங்களை ரட்சிக்கிறதற்காகத்தான் நீர் வந்தீர் ஆண்டவரே. நாங்கள் அதை ஏற்றுக்கொண்டு உம்முடைய ரட்சிப்பை சுதந்தரித்து ஆண்டவரே அந்த நித்திய ராஜ்யத்திலே வந்து சேர உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இரக்கம் செய். இவர்களுக்கு விரோதமான அந்தகாரத்தின் வல்லமைகளை இயேசுவின் நாமத்தினால் அப்புறப்படுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளை விடுவியும், ஆசீர்வதியும். இந்த நாளும் இவர்களுக்கு சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்கட்டும், பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.